மக்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா காரமான தக்காளி சட்னி. அதுக்கு தேவையான பொருள், ஒரு 8 தக்காளி எடுத்துங்க, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துங்க, 20 காஞ்ச மிளகாய் எடுத்துங்க. எல்லாத்தையும் நறுக்கிக்குங்க தனித்தனியாக. தக்காளி தனியாக, வெங்காயம் தனியாக, மிளகா தனியாக நறுக்கிக்குங்க. ஒரு கடாய் எடுத்துங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் சட்னி நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு, தட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஆறட்டும், நல்லா ஆற வைங்க. இப்போ தக்காளியும் மிளகாவையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சிங்க. பெரிய மிக்சி கப் எடுத்துங்க, அப்போ தான் நல்லா அரையும். எங்கள் வீட்டில் ஒரு 8 பேர் இருக்கிறதால நான் கொஞ்சம் நிறையா தக்காளி சட்னி செய்கிறேன். மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். இன்னும் அரையில், கொஞ்சம் இன்னொரு தடவை போட்டு அரைச்சா அரைஞ்சிடும். இப்போ நல்லா அரைஞ்சிடுச்சு. கடாய் எடுத்துங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. கேஸ் ஆன் பண்ணுங்கள். கொஞ்சம் எண்ணெய் இல்லை, சாரி மக்களே, நான் நிறைய எண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். நிறைய எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு போடுங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போடும். கருவேப்பிலை நல்லா இதாகிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளியும் மிளகாவையும் கடாயில் ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டால் போதும். கலந்துங்க, நல்லா கலக்கி விடுங்க. ஒரு 7 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் செக் பண்ணுங்கள். அப்புறம் வெங்காயத்தை எடுத்துங்க. ஆறின வெங்காயத்தை எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைங்க. அப்போ தான் நல்லா நைய அரைக்க முடியும். இப்போ வெங்காயத்தை அரைச்சாச்சு. இப்போ தக்காளி நல்லா ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சு லைட்டாக எண்ணெய் மேலே வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வெங்காயத்தை ஊற்றிக்கோங்க. அரைச்ச வெங்காயத்தை ஊற்றி நல்லா கலக்கிங்க.
வெங்காயத்தை ஊற்றினோன்னே எப்படி கலரே மாறிடுச்சு பாருங்கள். பழையபடி அது ரெட் கலர் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நல்லா கொதிக்குது. தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ரெட்டாக இருக்கும் பாருங்கள். இறக்குற டைம் வந்துடுச்சு, இறக்கிடலாம். தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். சுவையான காரமான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சட்னி கூட தோசை, இட்லி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.